விளக்கே திருவிளக்கே வேந்தனுடன் பிறப்பே, அந்தி விளக்கே அலங்கார நாயகியே, ஜோதிமணி விளக்கே ஸ்ரீதேவி பொன்மணியே, காந்தி விளக்கே காமாட்சி தாயாரே, பசும்பொன் விளக்கு வைத்து பஞ்சு திரி போட்டு குலம் போல என்னை விட்டு கோலமுடன் ஏற்றி வைத்தேன். ஏற்றினேன் நெய் விளக்கு எந்தன் குடி விளங்க, வைத்தேன் திருவிளக்கு மாளிகையும் தான் விளங்க, மாளிகையில் ஜோதியுள்ள மாதாவை கண்டு மகிழ்ந்தேன். மாங்கல்ய பிச்சை மடி பிச்சை தாருமம்மா, சந்தான பாக்கியத்துடன் தனங்களும் தாருமம்மா, பெட்டி நிறைய பூஷணங்கள் தாருமம்மா, பட்டி நிறைய பால் சுவை தாருமம்மா, கொட்டகை நிறைய குதிரைகளை தாருமம்மா, புகழுடம்பை தாருமம்மா, பக்கத்தில் நில்லும் அம்மா, அல்லும் பகலும் எந்த நண்டையிலே நில்லும் அம்மா. சேவித்து எழுந்திருந்தேன் தேவி வடிவம் கண்டேன், வஜ்ரகிரீடம் கண்டேன், வைடூரிய மாலை கண்டேன், முத்துக்கொண்டை கண்டேன், முழு பச்சை மாலை கண்டேன், உரிமுடி கண்டேன், தாழை மடல் சூடக் கண்டேன், பின்னழகு கண்டேன், பிறை போல நெற்றி கண்டேன், சாந்துடன் நெற்றி கண்டேன், தாயார் வடிவம் கண்டேன், கமல திருமுகத்தில் கஸ்தூரி பொட்டு கண்டேன், மார்பில் தங்க பிள்ளை மாலையை கண்டேன், கைவளையல் கலகலவென கனையாழி மின்ன கண்டேன், தங்க ஒட்டியானம் தக தகவென ஜொலிக்க கண்டேன், காலில் சிலம்பு கண்டேன், காலாழி பீலி கண்டேன், மங்கள நாயகியே மனங்குளிர கண்டு மகிழ்ந்தேன். அடியான் நான் அன்னையே அருந்துணையே அருகிலிருந்து காரும் அம்மா. வந்த வினை அகற்றி மகாபாக்கியம் தாரும் அம்மா. தாயாரும் உந்தன் தானடியில் சரணமென்றேன். மாதாவே உந்தன் மலரடியில் நான் பணிந்தேன். அனைவருக்கும் இனிய கார்த்திகை தீப திருநாள் வாழ்த்துக்கள்.